அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களா?
ஆ இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ்.
நீண்ட நாட்களுக்கு அப்புறம் அந்த செக்கடி குளத்தில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அதே மாதிரி இந்த குளமும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிறைஞ்சிருக்குது.
கண்டிப்பா.
இந்த குளத்தில் வந்து முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்கள் வந்து இந்த குளத்தை வந்து குளியல் குளமாக பயன்படுத்தினாங்க. ஆனால் சமீப காலத்தில் வந்து இளைஞர் தலை இளைய தலைமுறையினருக்கு வந்து அந்த விழிப்புணர்வும் போதிய பயிற்சியும் இல்லாததுனால குளம் குளமாகவே இருக்குது. நீச்சல் பயிற்சி, உடல் தேக பயிற்சி எதுவுமே இல்லை. ஸோ இது குறித்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள்லாம் இந்த குளத்தில் குளித்து அனுபவப்பட்டவங்க.
கண்டிப்பா. அல்ஹம்துலில்லாஹ். ஆமா, நீங்க சொல்ற விஷயத்த நான் சொல்லணும்னு நினைச்சேன், பாதி நீங்க சொல்லிட்டீங்க, இருந்தாலும் மிச்சத்தை நான் சொல்றேன். கண்டிப்பா அது கவலைப்பட வேண்டிய விஷயம். குளம் குளமா இருக்குது, பல வருடங்களா யாருமே குளிக்கிறது இல்லை. அதே மாதிரி நம்ம கொரோனா காலத்துல, சாரி கஜா புயல்ல அந்த டயத்துல தண்ணீர் இல்லா பற்றாக்குறை, அதிராம்பட்டினத்துல ஒரு நா இருபது நாட்களாக கரண்ட் ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சு. அந்த மாதிரி சூழல் வரப்போகும்போது வேற வழியே இல்லாமல் எல்லா மக்களும் குளம் நிறைஞ்சு குளிச்சாங்க. இதை வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முப்பது இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு அப்புறம் அந்த மாதிரி ஒரு சூழலை பார்த்தேன்னா அப்போ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. இது மாதிரி எல்லா நாட்களும் எல்லாரும் குளிச்சாங்கன்னா உடல் ரீதியாக ஆரோக்கியம், தண்ணி செலவு மிச்சம், கரண்ட் செலவு மிச்சம், எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்கும். அதை இப்போ யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல, இன்க்ளூடிங் நான் நானும் கூட தான். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் குளிச்சா நம்ம நமக்கும் ஒரு ஆர்வங்கள் வரும். இங்கே குளிக்கிறதுனால பல நன்மைகள் இருக்க உடல் ரீதியாக, ஆனால் அதை யாருமே ஃபாலோ பண்ணுற பண்ணுறதுல கவலையான விஷயம். அதே மாதிரி இந்த ஒரு நிர்வாகத்துக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் நான் வைக்கிறேன். இதே மாதிரி ஒரு கரையை இன்னொரு கரை வச்சுட்டா அது மிக சிறப்பாக இருக்கும். கொரோனா காலத்தில் அப்போது கஜா புயல் டயத்தில் மக்கள் வந்துட்டு குளிக்கிறதுக்கு அவதிப்பட்டுட்டு இருக்கும்போது ஆணும் பெண்ணும் தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஒரே டயத்தில் சூழல்லாம் வந்துச்சு. இன்னொரு கரை இருந்துச்சுன்னு சொன்னால் அது பெண்கள்னு சொல்லிட்டு குளிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சூழ்நிலை உருவாக்கி வைக்கலாம். பேரிடம் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம் உலகத்தில், ஒன்று ஒன்றா புதுசு புதுசாக நடந்துட்டு இருக்குது. ஸோ அதனால நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை நம்ம என்ன பண்ணணும், இன்னும் ஒரு கரையை ஒரு அமைச்சு வைக்கிறது நல்லதாகப்படுது. இது என்னுடைய கோரிக்கையாக வைக்கிறேன். அதே மாதிரி இப்போ உள்ள இளைஞர்கள் எல்லாமே குளத்துல குளிக்கிறது அவ்வளோ ஆரோக்கியம், நீச்சல் கற்றுக்கலாம், எல்லா வகையிலையும் சிறந்ததாக இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு எல்லாரும் அதை சொல்லிக் கொடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி இடத்துல அவர் இருக்கிறது. பாரம்பரியமான ஒரு மிக்க இடம் இது. ரொம்ப சந்தோஷமா.
ரெண்டாவது இன்னொரு விஷயம், முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குளத்தில் குளிக்க வர்றவங்களுக்கு அப்பப்போ ஒரு சிற்றுண்டிகள் வழங்கப்பட்டு ஒரு ஊக்கப்படுத்துவாங்க. இந்த மஜ்லிஸ் கார்டன்கிற ஒரு அமைப்பு இளைஞர்களாக ஒன்று சேர்ந்து பண்ணுவாங்க.
கண்டிப்பா
அது சமீப காலமாக நிறுத்தப்பட்டிருக்குது. இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னால், ஒரு நாளைக்கு குளியல் திருவிழான்னு சொல்லி எல்லா இளைஞர்களையும் வர வச்சு அவங்களுக்கு ஒரு சிற்றுண்டியை கொடுத்து குளியல் இது செக்கடி குளத்தை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி அந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சமீபத்தில் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா அதை செய்யணும். அது இது என்ன செய்யாமல் போனுச்சுன்னு காரணம்னு சொன்னால், இதில் ஆர்வமாக இருக்கிறவங்கெல்லாம் அவங்க வரக்கூடிய சூழ்நிலை வெளிநாட்டில் இருக்கிறாங்க. இப்போ அந்த டயத்தில் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தொடர்ச்சியாக போயிட்டு இருந்துச்சு. இதில் ஆர்வம் அதிகமாக ஆர்வம் உள்ளவங்க இருக்குமா நின்று பண்ணாங்க, எல்லாம் செஞ்சாங்க, நல்லா சிறப்பாக முடிஞ்சிச்சு. அது அது நல்ல ஒரு விஷயம், வேறு வழி இல்லை. அந்த மாதிரி சூழலை உருவாக்கி எப்படியாவது குளிக்க வைக்கணுங்கிற கட்டாயத்துக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். நிச்சயமாக நீங்கள் சொல்கிற மாதிரி இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துறது நல்லதாக படுது. இந்த வருடம் சாத்தியம் மிக குறைவுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு முறையான ஒரு ஆற்று தண்ணி உள்ளே வரல. ஏன்னா இரண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தண்ணி ஓரளவு நிறைஞ்சிருக்குது. இது பத்தாது. கூடிய சீக்கிரம் வத்தாமல் இருக்கணும், நல்லா பாதுகாக்கணும். இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் அடுத்த வருடம் மழை வந்துட்டு இப்போ எப்படின்னா கால சூழ்நிலை எல்லாமே மாறி போச்சு. முறையான மழை கிடையாது. மழை பெய்ய வேண்டிய டயத்தில் மழை இல்லை, வெயில் அடிக்கிற டைமில் வெயில் இல்லை, எல்லாமே மாறி மாறி கால சூழ்நிலை மாறி இருக்கனால எது எப்போ நடக்குங்கிறது ஒன்றுமே தெரியல.
இருக்கிற மாதிரி.
ரா- ராவுத்தராக்கா, இப்போ இந்த குளத்துல வந்து உங்களுடைய சிறுபிராயத்துல வந்து குளிச்சிருப்பியா செக்கடி குளத்துல?
கண்டிப்பாக.
உங்களுடைய அனுபவங்களை பத்தி சொல்லுங்களேன்.
நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது ஒரு டீமோடு அழைச்சிட்டு வந்து அப்படியே வந்து குளிப்போம் எல்லாருமே. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த டயத்தில். அப்போது அடிக்கடி வர்றதுனால தண்ணி நிறையா இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து இடையில இடையில தண்ணி இல்லாமல் போகிறதுனால அது அப்படியே டிஸ்கண்டினியூ ஆகிடுச்சி. வேறு என்ன?
இந்த குளத்தை பத்தி சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். இது இந்த செக்கடி குளம் வந்து நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே நல்லா எப்படின்னா நல்லா பயன்படுத்தினது. இப்போ என்ன ஒரு தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அதாவது நைன்டிஸ் எல்லாருக்குமே எல்லாருமே தெரியும் இது. அப்போலாம் நமக்கெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும்போதெல்லாம் வந்து இந்த கரையிலேருந்து அந்த கரை போகிறது, நல்ல நீச்சல் பயிற்சி. இப்போலாம் வந்து யாரையுமே பார்க்க முடியல, ரொம்ப கவலையாக இருக்குது. இப்போ உள்ள இளைய தலைமுறைகள்லாம் வந்து ஒரு ஃபோன்லேயும் என்ன தேவையில்லாத விஷயங்கள்லையும் சில சிலர் வந்து போதை ஏன்னா மற்ற இதுகளுக்கு அடிமையாகி இந்த நீச்சலுங்கிறதுல ஒரு இது இல்லாமல் போச்சு. அப்போ இதை வந்து என்னன்னா வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்னா வந்து ஒரு எதிர்கால தலைமுறைகளை வந்து கருத்தில் கொண்டு இப்போ இயற்கை பேரிடர், சகோதரர் சொன்ன மாதிரி இயற்கை பேரிடர்லாம் வந்து இப்போ என்ன என்ன நடக்குது என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு சூழல் தெரியாமல் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது இப்போ நாளையே ஒரு புயல் ஒரு ஏதாவது ஒரு நடந்ததுன்னா இப்போ கண்டிப்பாக வந்து மின்சாரம் துண்டிக்கப்படும். அதே மாதிரி சூழ்நிலைகளில் வந்து வீடுகளில் வந்து மின்சாரம் இருக்காது. அப்போது நீர் ப தண்ணீர்லாம் பயன்படுத்த முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். அப்போ நம்ம இங்கே வந்துட்டு குளித்தோம்னா குளிக்க வேண்டிய குளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்போங்கும்போது நம்ம கரைகளை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் கண்டிப்பாக. அதை வந்து ஒரு நிர்வாகத்தினர் வந்து கருத்தில் கொண்டு எதிர்காலத்தை எதிர்காலத்தை வந்து கருத்தில் கொண்டு இது பண்ணலாம். அதல்லாமல் இளைய தலைமுறையர்கள் வந்து குறிப்பாக வந்து இந்த நீச்சல் இதெல்லாம் கொண்டு வர்றதுக்கு ஒரு சகோதரர் சொன்ன மாதிரி அந்த திருவிழா லைக் எப்படின்னா வந்து ஒரு நாள் இது மாதிரி ஃபெஸ்டிவல் மாதிரி பண்ணலாம். ஏன்னா எல்லாருக்கும் சாப்பாடு இது பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு அப்படி வழங்கிட்டு ஃபுல்லாகவே பக்கத்துலேயே பள்ளிவாசல் இருக்குது, தொழுதுகிட்டு ஒரு ஜாலியாக ஒரு பொழுதுபோக்குற மாதிரி ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்தலாம் இன்ஷா அல்லாஹ்.